Radio City.
புதைந்த பாண்டிய நாட்டின் வரலாற்று எச்சங்கள். கீழடி தேடி ஒரு பயணம்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.
எட்டும் மறுவினில் ஆணுக்கு இங்கு பெண் இளைப்பிள்ளை எங்கானும் கும்மியடி.
எஃப்எம் கேட்டுட்டு இருக்கிறீங்க.
எஃப்எம்னா radio city 91.9 FM.
ஏர் மகராசன் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. ஐயா, எங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
இப்போ கீழடியில வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கிடைச்சிருக்கு. பெண்கள் சார்ந்து எதுவும் விஷயங்கள் கிடைச்சிருக்கா?
பொதுவாகவே பெண் அப்படிங்கிறவள் அழகு, அதுவும் தமிழ் பெண் அப்படிங்கிறது அழகுக்கே இலக்கணம்.
அந்த இலக்கணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கீழடியில் பானை ஓடுகள்ல சில பெயர்கள் வந்து அடையாளப்படுத்தப்படுது. ஆதன், இயனன், இசன், மடைச்சி போன்ற பெயர்கள் வந்து இருப்பதாக வந்து தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து கண்டறிஞ்சு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நான் இந்த பெயர்களை நான் வேறு விதமா நான் வந்து பார்க்கிறேன். இந்த ஆதன் என்கிற ஒரு பெயரோ அல்லது இயனன் என்கிற ஒரு பெயரோ இசன் என்கிற ஒரு பெயரோ ஆண்களுடைய பெயராக இருக்கிறது. ஆனால் இதிலிருந்து ஒரு விலகி நிற்கக்கூடிய வேறு ஒரு பெயர் மடைச்சி என்கிற ஒரு பெயர் தான். இந்த மடைச்சி என்கிற ஒரு பெயர் ஒரு பெண்ணினுடைய பெயராகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சாதாரண ஒரு குடிமக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு எளிய ஒரு பெண்ணினுடைய பெயராகவும் இருக்கிறதா தான் நான் வந்து பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா நாம மற்றவங்களை வந்து திட்டுறதுக்கு இந்த மடையர், மடை அப்படிங்கிற சொல்லத்தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதை பெரும்பாலும் வந்து அந்த சொல்லை வந்து நம்ம திட்டுறதுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அறிஞர் தோப்பா வந்து அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கண்மாய்களை, ஏரிகளை, குளங்களை, அதே போல ஊரணிகளை, நீர் ஆதாரங்களையும் பராமரித்து நிர்வாகத்தை செய்த ஒரு சமூக பிரிவினர் தான் மடையர்கள் என்று சொல்லக்கூடிய நீர் மேலாண்மை சார்ந்த மக்கள். அந்த மடையர்களுடைய பெண்பால் பெயராகத்தான் இந்த மடைச்சி என்கிற ஒரு பெயரும் வந்து இருந்திருக்க கூடும் என்று நான் வந்து கருதுறேன். இந்த மடைச்சி என்கிற ஒரு பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பானையோடு கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிற போது இந்த மணலூர் என்கிற இந்த நகரத்தின் அருகே, வைகை ஆற்றங்கரையின் அருகே நீர் மேலாண்மை செய்திருக்கக்கூடிய இந்த மடையர்கள் என்று சொல்லக்கூடிய தொழில் பிரிவினர் இருந்திருக்க கூடும், இருந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் அந்த மடைச்சி என்கிற ஒரு சொல் வந்து குறிக்கிறது. அதுபோல மடையர் என்பது ஆண்பால் சொல், மடைச்சி என்பது பெண்பால் சொல். இந்த மடையர்களும் இந்த மடைச்சிகளும் தான் வெகு காலமாக நீர் மேலாண்மையை திறம்பட செய்து வந்தவர்கள் என்பது என்னுடைய கருதுகோள்.
அதுவும் கீழடியில வந்து நிறைய குழாய்களும் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து நீர் மேலாண்மை நிறையவே நடந்திருக்குன்ற ஆதாரங்கள் கீழடியில நிறைய கிடைச்சிருக்கு.
கீழடி தேடி எங்கள் பயணம் இன்னும் தொடரும்.
இணைந்திருங்கள் radio city 91.9.
Radio City.